எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயுர்வேத குளியல் பொடி எப்படி தயார் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். சாதாரணமாக நம்ம சோப்பெல்லாம் உபயோகப்படுத்துறதுக்கு பதில் இது மாதிரி ஆயுர்வேத குளியல் பொடி தயார் செஞ்சு நம்ம வீட்டிலேயே தயார் செஞ்சு அதை உபயோகப்படுத்துவதன் மூலம் நம்ம உடலில் வந்து கெமிக்கல்னால் ஏற்படுகிற பாதிப்பு வராது. அதாவது இயற்கையான பொருளை கொண்டு நம்ம செய்கிறனால கலரும் அதிகரித்து தரும், ஸ்கின்னும் ஷைனிங்காக இருக்கும். இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நான் சொல்கிறேன். ஆவாரம் பூ 25 கிராம், கஸ்தூரி மஞ்சள் 50 கிராம், பூலான் கிழங்கு 50 கிராம், கோரைக்கிழங்கு 50 கிராம், நெல்லிக்காய் வத்தல் 50 கிராம், ரோஸ் பெட்டல்ஸ் 25 கிராம், பச்சை பயிறு 250 கிராம், வெட்டி வேர் 20 கிராம், அரிசி 100 கிராம், துளசி பவுடர் 25 கிராம். இதுக்கு நீங்கள் துளசியை காய வச்சு பவுடராக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா துளசி பவுடர் நாட்டு மருந்து கடையில் விற்கும். அதே மாதிரி ஆரஞ்சு தோல் பவுடர் இது ஒரு 25 கிராம். இதுவுமே நம்ம வீட்டிலேயே தயார் செய்யலாம். ஆரஞ்சு பழத்தில் உள்ள தோலை நல்லா காய வச்சுட்டு இதோட போட்டு அரைச்சிக்கலாம். அடுத்ததான் நீம் பவுடர், அது ஒரு 25 கிராம். இதுவுமே நம்ம வேப்பிலையை காய வச்சுட்டு அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம கடையிலேயே நீம் பவுடர் நமக்கு விற்கும், நாட்டு மருந்து கடையில். ஓகேங்களா? இதெல்லாம் என்ன பண்ணணும், நல்லா காய வச்சுட்டு, நல்லா வெயிலில் காய வச்சுட்டு, மேல் சொன்ன இந்த பொடியாக இருந்துச்சுனாக்கா அதை மிக்ஸ் பண்ணிக்கங்க, அரைச்சிட்டு. இது நீங்கள் ஆரஞ்சு தோலாக இருந்தீங்க வச்சுருந்தீங்கனாக்கா அதை நல்லா காய வைக்கணும். மேலே சொன்ன அத்தனை பொருட்களையும் நல்லா நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு நல்லா காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்துட்டு, அந்த சீயக்கத்தூளாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி மிஷினில் கொடுத்துட்டு அரைச்சிங்கனாக்கா நல்லா எப்படி நைஸாக அரைச்சிக்கங்க. நைஸாக அரைச்சாதான் நம்ம இப்போ உடம்புல போடும்போது நல்லாயிருக்கும். பூசிட்டு இதை வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பாலில் கொஞ்சம் கலந்துட்டு ஃபேஸில் ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதே பவுடரை வச்சு உடம்பு பூரா தேய்ச்சி குளிங்க. சோப்பே போட வேணாம், இது ஒன்றே போதும், சோப்பே தேவையில்லை. உடல் முழுக்க நம்ம இதே போட்டு குளிக்கலாம். இது போடுறதுனால நமக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி வராது, எந்த பாதிப்பும் வராது, சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. கலர் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகி தரும். அதாவது ரொம்ப நாள் வந்து யங்காக இருக்கலாம், இளமையான தோற்றத்தை பெறலாம். ஓகேங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.